யாமிருக்க பயமே என்று சொன்னவன் murugan, நாளும் நாம் அழைக்க வருவான் எங்கள் மன்னவன் குமரன். யாமிருக்க பயமே என்று சொன்னவன் murugan, நாளும் நாம் அழைக்க வருவான் எங்கள் மன்னவன் குமரன். காத்ததன்னை கொஞ்ச கொஞ்ச ஆடிய பாவை மீண்டும் கால் விளங்க கந்தன் அருளை வேண்டிடும் வேளை. யாமிருக்க பயமே என்று சொன்னவன் murugan, யாமிருக்க பயமே என்று சொன்னவன் murugan. உன் சந்நிதி அல்லாமல் சபைகளில் ஆடாத பொன்னடி இது வேறு புரியாதோ? வடிவேலனை அல்லாமல் வேறேதும் பாடாத வஞ்சியும் இவளென்று தெரியாதோ? வஞ்சியும் இவளென்று தெரியாதோ? யாமிருக்க பயமே என்று சொன்னவன் murugan, யாமிருக்க பயமே என்று சொன்னவன் murugan. உன் பொற்பாதம் தினம் போற்றி அருணகிரி வேண்ட அற்புத நடம் செய்த பெருமானே. உன் பொற்பாதம் தினம் போற்றி அருணகிரி வேண்ட அற்புத நடம் செய்த பெருமானே. நல்லாடலின் கோலங்கள் அபிநய ஜாலங்கள் யாவையும் அறிந்தாயே பெம்மானே. கொண்ட நோய் தீர்க்க மனமில்லையோ? நீ செந்தூரில் செய்த நடம் நினைவில்லையோ?
நோய் தீர்க்க மனமில்லையோ? நீ செந்தூரில் செய்த நடம் நினைவில்லையோ? துந்துபி வாத்தியம் தாளம் எழுப்பிட ஓமெனும் ஓசை வர, தும்புரு நாரதர் தேவ குலத்தவர் கீர்த்தனம் பாடி வர, கிண்கிணி மேகலை குலுங்க குலுங்க இசை கோலங்கள் கொண்டாடவே, திருப்பாதம் அசைந்து வர பரதம் அழகு பெற பயிலும் நடனம் இதுவோ? நர்த்தன வேளையில் விழியின் வழியில் பல பாவங்கள் உண்டாகவே, அதில் கானரசம் வழிய ஞான மழை பொழியும் அழகன் முருகன் இவனோ? அழகன் முருகன் இவனோ? திருநடனம் புரியும் குகனோ? அழகன் முருகன் இவனோ?
அம்மா! குன்றுதோறும் நின்றாடும் குமரப்பெருமான் கதியற்றோரை கரை சேர்ப்பான் என்ற அருள் வாசகத்திற்கு இன்று நீ வரலாறாகிவிட்டாய். நீ பாக்கியசாலி அம்மா, நீ பாக்கியசாலி.
சாம்பசிவம், ஐயா எங்க காலையில இருந்து காணோம்?
அம்மா, ஐயா ஊர்ல இல்லைங்களே. நீங்க போன அடுத்த நாளே ஐயாவும் புறப்பட்டு போயிட்டாருங்களே.
ஊர்ல இல்லையா? எங்க போயிருக்காரு?
அம்மா தெரியாதும்மா.
ஆபீஸ்ல கேட்டியா?
அன்பே புது கவிதைகள் பல படிக்கிறேன், கேள் கேள் பொருள் விளங்கிடும் ராத்திரியில். அன்பே புது கவிதைகள் பல படிக்கிறேன், கேள் கேள் பொருள் விளங்கிடும் ராத்திரியில். மடல் விரிக்கும் வேளையன்றோ, கிடைக்கும் இடம் இதுவன்றோ. அன்பே, புது கவிதைகள் பல படிக்கிறேன். கேள், கேள், பொருள் விளங்கிடும் ராத்திரியில். மன்மத பாணம் ஒன்று புகுந்து பாயும் இன்ப வேகங்களில் ஆனந்த கங்கை ஒன்று எழுந்து பொங்கும் இந்த மோகங்களில் கட்டிடம் காளை ஒன்று நேரங்கள் கூடும் நூறு ஆசைகளில் மத்தள மேளம் ஒன்று ஒலிக்கக்கூடும் முத்த ஓசைகளில். அன்பே, புது கவிதைகள் பல படிக்கிறேன். கேள், கேள், பொருள் விளங்கிடும் ராத்திரியில். என் மடி ஊஞ்சல் உன் பசி தீரும். உதட்டில் ஊறும் இன்ப சாரங்களில். அன்பே, புது கவிதைகள் பல படிக்கிறேன். கேள், கேள், பொருள் விளங்கிடும் ராத்திரியில். மடல் விரிக்கும் வேளையன்றோ,
முதலாளி அம்மாவுக்கு அடியேன் தாசாந்தாசன் கோபாலாச்சாரி அநேக நமஸ்காரம்.
மிஸ்டர் அக்கௌண்டன்ட், அவர் எங்க? நீங்களும் தெரியாத லிஸ்ட் தானா?
தெரியாத லிஸ்டா? லோகத்துல எனக்கு தெரியாத விஷயம் எதுவுமே கிடையாது. அது உங்களுக்கு தெரியுமோ? வாட்டர் கேட் மேட்டர்ல இருந்து ரயில்வே கேட் ஆக்சிடென்ட் வரைக்கும் எல்லாமே எனக்கு கத்துபடி.
விஷயத்துக்கு வாங்க. அவர் எங்க போயிருக்காரு?
கோலாலம்பூர் ஃபெடரல் ஹோட்டல்ல ஹாப்பியா இருக்கார்.
கோலாலம்பூரா? எனக்கு தெரியாம இருக்காது.
இருக்காதா? அடியேன் தான் அவர் மாஸ் பிளைட்ல டிக்கெட் வாங்கி ஏத்தி அனுப்பிச்சேன். 10:45 flight, row number 1, seat number 2, no smoking area. Details போருமா? மேற்கொண்டு வேணுமா?
எதுக்கா போயிருக்காரு?
ஆபீஸ் வேலையா இல்ல சொந்த வேலையா போறேன் சொல்லிட்டு போனார்.
சொந்த வேலையா? அப்படின்னா
அந்த வேலையெல்லாம் உங்களுக்கு புரியாதுமா.
எப்ப திரும்புவாரு?
ஃபெடரல் ஹோட்டல் போன் பண்ணி கேட்டேனே, டிஸ்டர்ப் பண்ணாத மேன், போனை கீழே வை அப்படின்னு ஒரு பொம்மநாட்டி என்ன மிரட்டினா. அவ பேரு கனகா, வயசு 20. எப்படி தெரியும்னு கேக்குறா? அவ வாய்ஸ வச்சே வயசை ஜட்ஜ் பண்ணிட்டேனே. பாக்குறதுக்கு ரொம்ப நன்னா இருப்பா போல தெரியுது. மேடம், இப்படிதான் என்னோட பழைய முதலாளி நிறைய பணத்தை எடுத்துட்டு குஷியா இருக்கலாம்னு கோலாகலமா போனார். பணத்தோட போனார், பணமா திரும்பி வந்தார். உங்க ஆத்துக்காரருக்கு அந்த மாதிரி எதுவும் ஆகக்கூடாதுன்னு உங்க முருகனை நன்னா வேண்டிக்கோங்க.
முருகா, புள்ளைய உயிரோட பறி கொடுத்தனா, இப்ப புருஷனையும் பறி கொடுத்துட்டேனா?
Mrs Raghavan, I am very very sorry for you. உங்க கதையெல்லாம் வெளியே இருந்து கேட்டுட்டு இருந்தோம். புள்ள போய் புருஷன் போய் கண்ணீரும் கம்பலையுமா நிக்கிறீங்களே, இதுதான் 6 வேளை ஆச்சாரத்தோட ஆறுமுகனை கும்பிட்ட பலனா?
Mrs Raghavan, without your Murugan we are very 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 happy. இப்பதான் தேன்நிலவு முடிச்சிட்டு வரோம். I mean honeymoon.
Challenge ஞாபகம் இருக்குல்ல? வர தைப்பூசத்தன்னைக்கு murugan கோயிலுக்கு வந்துருங்க. முருகா, உன்னை நம்பி மோசம் போயிட்டோன்னு சொல்லி என் வழியை பின்பற்றுங்க. வரேன், பாய். ஓ, வணக்கம்.
Bye.
முருகா, இந்த பந்தயம் எனக்கும் அவளுக்கும் இல்ல, உனக்கும் அவளுக்கும் தான். என் பக்தியால என் கணவரை மீட்பேன், என் பிள்ளைய பார்ப்பேன். நான் இந்த சபதத்தை என் பூஜையை நம்பி, என் விரதத்தை நம்பி இருக்கிறேன்.
கற்பகம், வெளிநாட்டுக்கு தனியே வர்ற அளவுக்கு உனக்கு துணிச்சல் வந்துருச்சே?
உரிமை பறி போகும்போது புழுவ இழந்து போராடுங்க. நடந்ததெல்லாம் கனவா நினைச்சுக்கிறேன். வாங்க ஊருக்கு போலாம்.
நான் நிம்மதியை தேடி வந்திருக்கேன், நீ பேசாம ஊருக்கு போ. கமா.
என்னங்க என்னங்க, திரைக்கடலோடி திரவியம் தேடுன்னு சொல்லுவாங்க. ஆனா நீங்களும் இப்படி.
கற்பகம், குடும்பங்கிற போர்வைக்குள்ள இருந்துகிட்டு கோவில் மடன்னு சுத்திக்கிட்டு இருக்க சன்னியாசினி, கோலாகலமா வாழ நினைக்கிற உல்லாசினா. ஆமா, நீ போகாத முருகன் கோவில் ஏராளமா இருக்குமே, போ போ. புருஷனோட முக்கியமா நினைக்கிற பூஜையும் விரதமும் இருக்கும் போது இப்படி பொழுத வேஸ்ட் பண்ணலாமா? போமா.
நில்லுங்க, நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லிட்டு போங்க. கட்டின பொண்டாட்டிக்கு துரோகம் பண்றமேன்னு உங்க மனசாட்சி உறுத்தல?
நீ என் பொண்டாட்டி, அதாவது உனக்கு ஞாபகம் இருக்க.
ஐயோ, யாரோ சொன்னதை நம்பி தவறான பாதையில போயிட்டு இருக்கீங்க. அதனால உங்க உயிருக்கு ஆபத்து வரலாங்க.
என் உயிர் என்னுடைய சொத்து, அதை எப்படி காப்பாத்திக்கிறதுன்னு எனக்கு தெரியும். நீ போய் உன் பூஜை புனஸ்காரத்தை கவனிமா, போமா.
என்னங்க, நான் செய்யற பூஜை எல்லாம் என் மாங்கலத்துக்காக தாங்க.
நீ வா டார்லிங்.
நான் வணங்குற வேலாயுதம் தான் உங்களுக்கு நல்ல புத்தியா கொடுக்கணும்.
என்னடி வேலாயுதம் சூலாயுதம்னு மிரட்டிக்கிட்டு இருக்க? பேசாம திரும்ப ஊருக்கு போ.
மாட்டேன். எனக்கு நீதி கிடைக்காம நான் இந்த மண்ணை விட்டு போக மாட்டேன்.
கற்பகம்,
சத்திய சுரூபமா இந்த மலேசிய மண்ணுல இருக்கிற 10 மலை முருகன் கிட்ட போறேன். என் பக்திக்கும் என் மாங்கலத்தோட சக்திக்கும் அவன் பதில் சொல்லியே தீரணும்.